மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுப செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். வீட்டுக்கு உறவினர்கள் வருகை இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி எந்த செலவு பண்ணினாலும் அதை வந்து ரொம்ப ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டுக்கும் ஏற்ற இறக்கங்கள் தான். சில பேருக்கு நல்லா இருக்கும், சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், அதுக்கான மருந்துகள் சாப்பிட்ற மாதிரி கூட இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் இன்றைக்கி வந்து லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப அலைச்சல் நிறைந்த நாளாகவும் இருக்கும். தொழிலில் வந்து ஏற்கனவே இருந்த சங்கடங்கள்லாம் விலகி ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமாக நடந்துக்கிறக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். இன்றைக்கி வந்து வீடு மனை ஏதாவது ஒரு வாங்குறது பற்றி யோசனை வந்து உங்களுக்கு வரும். முதலீடு சம்பந்தப்பட்ட எண்ணங்களும் வரும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் வந்து அருமையாக இருக்கும். தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அதை திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. உத்தியோகத்தில் பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் புதுசு புதுசான யுக்திகள்லாம் உங்களுக்கு புலப்படும். அது மூலமாக உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி தன்னம்பிக்கைக்கு பஞ்சமே இருக்காது. கூட பிறந்தவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையோட தேவையில்லாத விவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் சண்டை போடுற மாதிரி இருக்கும். அதனால் வீண் விவாதங்களை குறைச்சிக்கிட்டு பேச்சில் வந்து கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உதவும். மித்தபடி இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாகத்தான் இன்றைக்கி இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. குடும்ப உறுப்பினர்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். ஏற்கனவே இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இன்றைக்கி இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு உங்கள் கட்டுக்குள்ளே வரும். கடன்களை அடைக்கக்கூடிய வழிகளும் உங்களுக்கு தெரியும். தன வரவுகள் அதிகமாகும். அதிகமாகிறதுனால முதலீடு சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் கூட உங்களுக்கு வரும். ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுல கூட மந்தமாக இருந்தால் கூட அவங்களுக்கும் இன்றைக்கி நல்லா படிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதற்கான ஏதாவது டியூஷன் வைக்கணுமா, இல்லை யாரையாவது பார்க்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குரிய சூழ்நிலையும் இன்றைக்கி சேர்ந்து வரும். மொத்தத்தில் இந்த நாள் மிதுன ராசிக்காரவங்களுக்கு வந்து வரவுகள் நிறைந்த சேமிப்புகள் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் மேலோங்கி இருக்கக்கூடிய, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட மகிழ்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இன்றைக்கி இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, ஆனால் நடக்கிறது வேறையாக இருக்கும். நண்பர்களோட உதவிகள் கிடைக்கும். புதுசாக பழகுறவங்ககிட்ட அளவோடு பழகுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தாலும் ஆண்கள்கிட்டையும் ஒரு அளவோடு வச்சுக்கிறது உங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்லதாக கொடுக்கும். வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சட்டு சட்டுன்னு பேசி முகத்தை காமிக்காமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வாக்குவாதங்கள் பண்ணாமல் இருக்கிறது உங்களோட அமைதியை குலைக்காமல் இருக்கும். ஏன்னா நீங்கள் அவங்கள திட்டிட்டு நீங்களும் சங்கடப்படுற மாதிரி ஆகிடும். அதனால் இன்றைக்கி வந்து முன்கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும், இல்லை ரொம்ப நாளாக அந்த பொருளை வாங்கணும்னு ஆசைப்பட்ட பொருள்லாம் இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். வேலைகளில் பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களா இருந்தால் வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும்.
அதுக்கு தகுந்த மாதிரி லாபமும் இருக்கும். நீங்கள் எந்த தொழில் பண்ணுறதா இருந்தாலும் இன்னைக்கு நிலைமைக்கு அதில் வந்து தடைகள் நிறைய வரும். அதையெல்லாம் சமாளித்து தான் நீங்கள் அதை ஜெயிக்க முடியும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து தடைகள் நிறைந்த, லாபம் நிறைந்த, அலைச்சல் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப நாளாக மனசில் ஏதாவது ஒரு கவலை உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருந்ததெல்லாம் இன்றைக்கி குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு தெளிவான மனநிலைமைக்கு வருவீங்க. சுற்றி இருக்கவங்கள பற்றிய புரிதல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பேச்சுக்கள் பேசுகிறதுலையுமே உங்களுடைய பேச்சுக்களை வந்து நிதானம் இருக்கும், கனிவு இருக்கும். இன்றைக்கி தேவையில்லாத விஷயங்களில் மாட்டிக்கிற மாட்டீங்க. யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் எந்த விவாதங்களிலையும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பொருளை இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கிடைக்கும். உங்களோட ஹெல்த் இஷ்யூவை பொறுத்த மட்டுக்கும் ஏற்ற இறக்கங்கள் தான். சில பேருக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூலாம் இருக்கும். அதுக்கான வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையாகவும் இன்றைக்கி இருக்கும். மித்தபடி இன்றைக்கி நாள் வந்து நல்ல புரிதல் உள்ள, சுற்றி உள்ளவங்களை பற்றி புரிஞ்சுக்கிறக்கூடிய, லாபம் நிறைந்த, வேலை பளுக்களும் நிறைந்த ஒரு நன்மை நிறைந்த நாளாக தான் இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்குன்னா ஒரே சிந்தனையாகவே இருக்கும். இன்றைக்கி நாள் ஃபுல்லுமே என்ன வியாபாரம் பண்ணலாம், எதை செஞ்சால் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். மணி மைண்டட் தான் இன்றைக்கி ஃபுல்லுமே. ஏதாவது ஒரு தன வரவு கொடுக்கல் வாங்கல இந்த பிரச்சனைகள்லாம் எல்லாம் விலகி உங்களுக்கு ஏதாவது பணம் வர வேண்டியது இருந்துச்சுன்னா அது இன்றைக்கி வசூலாகும். உங்களுக்கு யாராவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட உங்களுக்காக அந்த கடன்கள் கொடுக்கறதுக்கும் முன் வருவாங்க. இன்றைக்கி உங்களுக்கு வீட்டில் ஏதாவது சுப செலவுகள் இருக்கும். சின்ன சின்ன கேளிக்கைகள், கொண்டாட்டங்கள்ல நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் கலந்துக்கிட்டாலும் உங்கள் சிந்தனை எல்லாமே எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி லாபம் ஈட்டுறது அப்படின்ற மாதிரியே தான் இருக்கும். ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும், ஒரு சோம்பலாகவும் இருக்கும், ஒரு சோர்வாகவும் இருக்கும். சில பேருக்கு அதாவது உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். ஏதாவது தொழில் வச்சுருக்கவங்க வியாபாரம் பண்ணுறதுக்காக வெளியூர் போகணும் அப்படின்ற சூழ்நிலை வந்தால் கூட போவாங்க. சில பேர் திடீர்னே வெளியூர் பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து ஒரு சிந்தனை நிறைந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்கும் உங்களுக்கு. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, குடும்பத்தில் வந்து ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்கும். எல்லாரை பற்றியும் ஒரு புரிதல் கிடைக்கும். எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போவீங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் வந்து அருமையான நாளாக இருக்கும். நண்பர்களோட உதவி கிடைக்கும். புதிய புதிய வழிகள்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புதிய வாய்ப்புகளை, கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறன்றது உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்து தான் இருக்குது. வேகத்தை காட்டிலும் விவேகமாக செயல்படுறது இன்றைக்கி ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஏதாவது நீங்கள் பணிகள் செய்யணும், இந்த இந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சிங்கன்னா அது எல்லாமே கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு அமையும். வியாபாரத்தை பொறுத்த மட்டும் லாபமாகவே இருக்கும். நண்பர்களை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாக தான் இருக்கும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, பொருளாதாரத்தில் ஏற்றல் இறக்கங்கள் இருக்கும். குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனம் வேணும். முதலீடு செய்கிறதுலையும் கவனம் அதிகமாக இருக்கும். ஏதாவது என்ன பண்ணுனா எப்படி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற சிந்தனையே இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி முழுசுமே உங்களுக்கு ஒரு குழப்பமான மனசு, சிந்தனையிலேயே இன்றைக்கி நாள் பொழுதும் போகும். ஏதாவது நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அவங்ககிட்டையும் வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைவர்கிட்டையுமே தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சி வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு இந்த நாளில் ரொம்பவே நல்லதாக இருக்கும்.
அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலைப்பளு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எந்த வேலையுமே டக்கு டக்குன்னு முடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதிகமான வேலைகளை கொடுப்பாங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே அலைச்சல் இருக்கும். வியாபார நிமித்தமாக இன்றைக்கி எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கும், வெளியில் போகிற மாதிரி இருக்கும், அலையிற மாதிரி இருக்கும், ஒரு சோர்வு காணப்படும். மொத்தத்தில் இன்றைக்கி நாள் வந்து லாபகரமான நாள் தான். ஆனால் வேகத்தை காட்டிலும் விவேகமாக செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அடுத்தவங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பீங்க, அவங்களோட எண்ணங்களுக்கும் மதிப்பு கொடுப்பீங்க. தேவையை அறிந்து குறிப்பறிந்து நடக்கிறத உங்களை அடிச்சுக்கிற ஆளே இருக்க முடியாது. அதனால் எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் உங்களை அந்த நிறைவேற்றி கொள்கிற நாளாக தான் இருக்கும். பழைய ஃப்ரெண்ட்ஸுகளை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் யாரையாவது பார்க்கணும், இந்த பிரபலத்தை சந்தித்தா நல்லா இருக்குமே, அதாவது உங்கள் தொழிலில் யாரெல்லாம் திறமையாக இருக்காங்களோ அவங்கள வந்து இன்றைக்கி சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். அவங்க மூலமாக நிறைய அறிவுரைகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும், அங்கீகாரங்கள் கிடைக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் திறம்பட செஞ்சு முடிச்சிருவீங்க. அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தொழில் வச்சு நடத்துகிறவங்களாக இருந்தாலுமே அருமையாக அந்த வேலையை செஞ்சு முடித்து லாபம் ஈட்டக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி நாள் இருக்கும். மொத்தத்தில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைமையெல்லாம் மாறி அருமையான லாபம் தரக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றுவீங்க. இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியான லாபம் தரக்கூடிய அதே சமயம் பொறுப்பும் அலைச்சலும் நிறைந்த நாளாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்த மட்டும் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சுறுசுறுப்பாக கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களோட தேவைகளை நிறைவேற்றிக்கிடுவீங்க. உங்களுக்கு வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி, குழந்தைங்களும் ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களோட வேலையை நீங்கள் திறமையாக செஞ்சு முடிக்கணும், நிறைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் நல்ல லாபமே கிடைக்கும். அந்த அளவு விவேகமாக செயல்படுறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே முடியாது. உங்களுடைய வேலைகளை வந்து திறமையாக செஞ்சு முடித்து லாபமாக இன்றைக்கி நாளை மாற்றுறதுல அருமையாக செயல்படுவீங்க. இன்றைக்கி லாபம் நிறைந்த நாள் தான் உங்களுக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நிறைய சிந்தனைகள் வரும். தொழிலை எப்படி பெருசாக்குறது, இருக்கிற தொழிலை வந்து நம்ம எப்படியெல்லாம் நம்ம விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரும். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா, இல்லை இதுலையாவது முதலீடு செய்யலாமா அப்படிங்கிற எண்ணமும் குழப்பமும் தான் இன்றைக்கி இருக்கும். வீட்டில் இருக்கவங்கெல்லாம் நல்லா அனுசரணையாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாலையும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. இன்றைக்கி ரொம்ப நாளாக இது நடந்தால் நம்ம வாழ்க்கையில் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் விரும்பினது எல்லாமே இன்றைக்கி நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து சூழ்நிலை வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையாக தான் உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அது இஷ்டத்தோட ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இன்றைக்கி சுப நிகழ்ச்சிகள் பற்றிய ஏதாவது ஒரு பேச்சுக்கள் நடக்கும். சுப காரியங்களை பற்றிய சிந்தனை இருக்கும் உங்களுக்கு. வீட்டுக்கு உறவினர்களோட வருகை இருக்கும். அதனால் இன்றைக்கி நாள் மீனராசியை பொறுத்த மட்டுக்கும் சுப செலவுகள் நிறைந்த மகிழ்ச்சிக்கான நாளாக தான் இருக்கும்.
கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டில் இருக்கவங்களோட ஆதரவும் அனுசரணையும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பெற்றவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும். வாழ்க்கை துணையோட ஒத்துழைப்பு இருக்கும். அவங்க ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அது எல்லாமே இன்றைக்கி சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
சில பேருக்கு அலுவலகத்தில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வெளியூர் போகக்கூடிய
வெளியூர் பயணம்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும். அலைச்சல் நிறைஞ்சதாக இருக்கும். பண வரவுகள் அதிகமாக இருக்கும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். முதலீடு தொடர்பான எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். ஏதாவது பொருள் உங்கள் வீட்டுக்கு ஆடம்பர பொருள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பொருள் இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். சமுதாயத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுடைய மதிப்பு வந்து உயரும். எந்த வேலை சொன்னாலும் அலுவலகத்தை பொறுத்த மட்டுக்கும் அதை நீங்கள் டக்கு டக்குன்னு முடிக்கிறதுனால உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும். வேலையில் உள்ள இப்போ நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் வச்சுருக்கீங்கன்னா அதில் உள்ள நுட்பங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு லாபம் ஈட்டக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த நாள் வந்து லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். நல்ல ஒரு மதிப்பு தரக்கூடிய, அடுத்தவங்கள்ட்ட வந்து உங்களுக்கு மதிப்பு தரக்கூடிய நாளாகவும் இருக்கும்.